அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் மிகப்பெரிய பண தேவையை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சூறாவை பற்றி பார்ப்போம். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நீண்ட காலமாக ஒரு தேவை நிறைவேற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்களா? அதாவது உங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு இடம் வாங்க வேண்டும் என்று தேவையாக இருக்கின்றது. அப்படியென்றால் இதற்காக பணம் சிறிது சிறிதாக சேர்த்து பின்வரும் ஒரு சூறாவையும் ஓதுவதையும் வழக்கமாக செய்து வந்தால், நீண்ட நாளாக ஒரு நியத்தை வைத்து சுமார் ஒரு மாத காலத்துக்கு நியத் வைத்து ஓதி வந்தால் கடைசி நேரத்தில் அந்த இடத்தை வாங்குவதற்கு பணம் போதாமல் இருந்தாலும், அதாவது பாதி பணம் மட்டுமே இருந்தாலும் கூட அல்லாஹு தாலா நிச்சயமாக அந்த தேவையை எந்த வழியிலாவது சரி நிறைவேற்றி தருவான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து இந்த அமலினை செய்து வந்தால் அல்லாஹ்வின் உதவியை நிச்சயமாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய வாழ்விலும் ஏதாவது ஒன்றை நியத்து வைத்திருப்பீர்கள் அல்லது ஏதாவது ஒரு விடயத்தில் இலக்கை அடைய வேண்டும் என நினைத்திருப்பீர்கள். அதாவது இந்த இடத்தை வாங்க வேண்டும், இந்த இலக்கை அடைய வேண்டும், அல்லது நான் விரும்பும் ஒருவரை நிக்காஹ் செய்து கொள்ள வேண்டும், அல்லது நல்ல சம்பளத்துக்கு ஒரு கௌரவமான வேலை கிடைக்க வேண்டும், அல்லது இது போன்ற ஆசைகள் அல்லது தேவைக்குட்பட்டவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் அதற்கு வசதி வாய்ப்புகளோ திறமைகளோ சம்பாத்தியமோ அல்லது முயற்சிகளோ நம்மிடம் இல்லாமல் இருக்கும். அந்த நேரத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் இந்த ஒரு சூறாவை நீங்கள் தினமும் ஓதக்கூடியவர்களாக உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு தேவை உங்களுக்கு இருக்கின்றது என்றால் அந்த தேவையை நினைத்து நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு சூறாவை நீங்கள் அன்றாடம் தினம்தோறும் ஓதி வாருங்கள். அதாவது 100 முறையாவது ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த தேவையை நியத்து வைக்கின்றீர்களோ அந்த தேவைப்படக்கூடிய அந்த நேரத்தில் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய பேருதவியினை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீர்கள்.
எங்களுடைய தேவைகளை எம்மை விடவும் நன்கு அறிந்தவனாக இருப்பவன் அல்லாஹ் மட்டுமே. மேலும் அவனால் மட்டுமே, அதாவது அல்லாஹ் நாடினால் மட்டுமே எங்களுக்கு அல்லாஹ்வின் உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அந்த ஒரு சூரா என்னவென்றால் அது ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். அதுதான் சூரா நஸ்ர். இந்த சூராவினுடைய மாற்றம், அதாவது இதன் பலன் நிச்சயமாக மாற்றத்தை உண்டாக்கக்கூடியது, மிகவும் சக்தி வாய்ந்தது. இன்ஷா அல்லாஹ் நம் அனைவருமே ஏதாவது ஒரு தேவையாவது உடையவர்களாக இருப்போம். ஆதமின் மக்கள் நிச்சயமாக தேவை உடையவர்கள் ஆவர். அவ்வாறு அல்லாஹ் நம்மை படைத்துள்ளான். தேவையில்லாதவன் மனிதனே இல்லை என்றும் கூறலாம். தேவைகளின் சங்கிலியால் மனிதன் பிணைக்கப்பட்டுள்ளான். தேவைகள் அனைத்தையுமே பரிபூரணமாக நிறைவேற்றி தரக்கூடியவன் அல்லாஹ் மட்டுமே. நிச்சயமாக அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே இந்த சூராவின் பொருட்டால் நீயே என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி தந்துவிடு என்று தேவையினை நியத்து வைத்து இந்த சூறாவை தினமும் ஓதி வருவோமாக. இதற்காக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அளவு ஒதுக்குவோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவை எப்போது நிறைவேற வேண்டும் என்று இறுதியான நேரம் ஒன்று வரும். அந்த நேரத்தில் நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது. அந்த நேரத்தில் நம்பிக்கையுடன் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பேருதவினை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அந்த சூரா எதுவென்றால் அதுதான் சூரா நஸ்ர்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் 100 முறை ஓதி வாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வின் பேருதவியை நீங்கள் தேவையான போது பெற்றுக்கொள்வீர்கள். அல்லாஹ் நம் அனைவரினதும் தேவைகளை நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.